திருச்சிற்றம்பலம். உண்ணாமலை தாயாருடன் அமர் அண்ணாமலையார் திருவடிகள் போற்றி போற்றி. நால்வர் பெருமக்கள் திருவடிகள் போற்றி போற்றி. பெருமான் மணிவாசக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருவண்ணாமலை திருப்பெருந்துறை அடியார் சார்பாக சிவ திரு சிவகுமார் ஐயா திரு பெரும் கருணையினாலையும் மாணிக்கவாச பெருமான் பெரும் கருணையினாலையும் மே 15லிருந்து ஜூன் 15 வரைக்கும் வந்து திருவாசகம் எழுதணும்னு சொல்லி ஐயா வந்து ஒரு நிகழ்வு நடத்திட்டு இருக்காரு சாமி. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 நாடுகளுக்கு மேலே வந்து இணைஞ்சிருக்காங்க. இப்போ ஒரு 3500 பேர்த்துக்கு மேலே திருவாசக நூல் எழுதிட்டு இருக்காங்க சாமி. இது வந்து சிறியவர்களிருந்து பெரியவர் வரைக்கும் எல்லாமே எழுதணும்னு சொல்லி ஐயாவுடைய சார்பாகவும் திருவண்ணாமலை திருப்பெருந்துறை சார்பாக அடியார் திருக்கோடு சார்பாகவும் எம்பெருமான் மாணிக்கவாச பெருமான் சார்பாகவும் ஐயாவுடைய நிகழ்வு வந்து மேலும் மேலும் சிறப்பிக்கணும்னு அடிநாயினும் மாணிக்கவாச பெருமான் திருவருளாலையும் பெரும் கருணையினாலையும் அடியார் பெருமக்களுக்கு விண்ணப்பிச்சுக்கிற சாமி. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். சிவாய.